அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிஷம் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஜோதிடர் அருணாச்சல அவர்கள். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாளை தினம் வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அருமையான தினம், gurupushyam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் அனைவருமே அவரவர் இல்லத்தில் காலையில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் வாங்கும்போது guru தோஷம் நிவர்த்தி ஆகும். குழந்தைகள்லாம் இதை செய்யும்போது படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும்.
குறிப்பாக புரட்டாசி மாதம், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் பிறந்தவர்கள், gurudasa புத்தி sanidasa புத்தி நடப்பவர்கள் இதை செய்வது மிகவும் சிறப்பு. அனைவருமே வந்து இந்த வழிபாட்டை பண்ணணும்.
அதே போல் முடிந்தவர்கள் நாளைக்கு guru உரையில் மஞ்சள் வாங்குவது சிறப்பு. முடிந்தவர்கள் ஒரு துளி பொட்டு காயினாவது பவுன் வாங்குறது ரொம்பவும் சிறப்பு. அதே போல் நாளைக்கு viyathipatham, நீருடன் உணவு தானம் செய்யக்கூடிய நாள். இந்த நாளில் தங்களால் முடிஞ்சவங்களுக்கு தண்ணீருடன் உணவு தானம் செய்யும்போது ஊழ்வினை கர்மா தோஷம் நிவர்த்தியாகும். குருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளை தவற விடாதீங்க. ஒரு சிறப்பான நாள், குரு புஷ்ய நன்னாள். அனைவருக்குமே குருவருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.